ஹாய், எப்பவுமே நமக்கு வந்து ஏதாவது ஒரு வயிற்று வலி இல்லை ஜீரணமாகலை, மூச்சு விட முடியல, இந்த மாதிரி எந்த கஷ்டம் இருந்தாலும் சொல்கிறேன், பாத்ரூம் போகலை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் எதுவும் பண்ணாமல் ஒரு 2 டம்ளர் ஆகிற மாதிரி பச்சை தண்ணி ஊற்றிக்கோங்க, சரிங்களா? ஒரு 2 டம்ளர் ஆகிற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் ஜீரகம், சரிங்களா? ஒரு ஸ்பூன் காட்டு ஜீரகம் போட்டு நல்லா அது வந்து கொதித்து ஒரு ஹாஃப் டம்ளர் ஆகணும். அந்த மாதிரி சுண்ட நல்லா வந்து அது கொதித்து அந்த ஜீரகத்தோட அந்த இதெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஹாஃப் டம்ளர் ஆனதுக்கப்புறம் அதை நம்ம வந்து வடிச்சிட்டு குடித்தோம்னா கொஞ்ச நேரத்தில் அந்த மூச்சு விடுற ப்ராப்ளம் சரியாயிரும். வயிறு வலிச்சதுன்னா அது சரியாயிரும். பாத்ரூம் போனேன்னா பாத்ரூம் ஃப்ரீயாக போகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு என்ன பண்ணாலும் வாமிட் வர்ற மாதிரி இருந்தாலும், சாப்பிட முடியல, வயிற்றுல இடம் இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு பண்ணுறது இந்த தண்ணியில் கொஞ்சம் ஜீரக தண்ணி போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பேன். உடனே எல்லாமே கிளியர் ஆயிரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? மறந்துடாதீங்க. மெயினாக வந்து மூச்சு விட முடியாமல் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். டெய்லி இது பண்ணி பாருங்கள், நம்மளால் நல்லா சுவாசிக்க முடியும். ஓகே, நான் வந்து ஜீரக தண்ணியை காமிக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன். ஜீரக தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா மஞ்சள் கலரில் ஆகணும். நல்லா கொதிச்சு அது இறங்குனதுக்கப்புறம் அந்த 2 டம்ளர் தண்ணி இந்த மாதிரி 1 டம்ளர் தண்ணி ஆகணும். இந்த மாதிரி நல்லா சுண்ட அந்த தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறம் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சால்வ் ஆகும். இப்போ எனக்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது, சாப்பிட முடியல. அதனால தான் இப்போ நான் ஜீரக தண்ணி வச்சு குடிக்கிறேன். நான் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். ஒரு அருமையான மருத்துவம் ஜீரகங்கிறது, ஒரு ரொம்ப ஒரு சிறந்த ஒரு மருத்துவம். நமக்கு செரிமானத்துக்கு உரிய ஒரு மருந்தே வந்து ஜீரகம்தான். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.